அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து மிட்டாஸ் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மிட்டாஸ் நட்சத்திரம் ட்ரையாங்கிள்கள் கொண்டது, அதாவது முக்கோணங்களை கொண்டது. முக்கோணங்கள் எப்பொழுதும் வெற்றியை கொண்டு வரக்கூடிய முக்கியமான தாந்திரிகத்தில் முக்கோணம் ஒரு அற்புதமான தாந்திரீகம். இந்த கோலங்கள் எல்லாம் வந்து முக்கோணங்களில் போடும் பொழுது அது வந்து ஈர்ப்பாகும் அப்படின்றதுக்காக தான் வீட்டுக்கு முன்னாடி கோலங்கள்லாம் போடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வட்டம், பிறை, முக்கோணம், சதுரம் இந்த மாதிரி நம்ம பயன்படுத்துவாங்க. இவைகளெல்லாம் வந்து வான் சக்தியை, பஞ்சபூத சக்திகளை ஈர்க்கக்கூடிய தன்மை, நல்ல சக்திகளை ஈர்க்கக்கூடிய தன்மை இயற்கையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு தான் நம்முடைய பாரம்பரியத்தில் வீட்டுக்கு முன்னாடி கோலங்களை போடுவாங்க. இந்த ட்ரையாங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கோணங்களில் மிக சிறந்த முக்கோணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஸ்ரீசக்கரம் தான். ஸ்ரீசக்கரத்தில் 43 முக்கோணங்கள் கொண்ட ஒரே சக்கரம் ஸ்ரீசக்கரம். மிக சக்தி வாய்ந்தது. கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்ற ஃபார்முலாவை இந்த ஸ்ரீசக்கரம் மூலமாக நம்மளால் நிச்சயமாக பெற முடியும். அவ்வளவு அற்புதமான ஒரு எந்திரம் ஸ்ரீசக்கரம். அதற்கு இணையான சக்கரங்கள் நிறைய தாந்திரிகங்களில் நிறைய சக்கரங்கள் இருக்குது. அதில் முக்கியமானது இந்த மிட்டாஸ் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நட்சத்திரம். இந்த ட்ரையாங்கிள்கள் தான் வந்து ஈர்க்கக்கூடிய தன்மைகள் கொண்டது. ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் இந்த ட்ரையாங்கிள்கள் பொருத்தப்பட்டிருக்கும். ஒரு கோட்டில், ஒரு சமக்கோட்டில் மேலேயும் கீழேயும் குறிப்பிட்ட வடிவத்தில் பொருத்தப்பட்டிருக்கும். இவைகளெல்லாம் மந்திரங்களில் பிரதிஷ்டை பண்ணி வைக்கக்கூடிய அந்த ட்ரையாங்கிள்கள் அது. இதில் முக்கியமான தாந்திரிகங்கள் இந்த மிட்டாஸ் நட்சத்திரத்தில் இருக்குது. இன்னும் கணபதி எந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எந்திரம் இருக்குது. அதில் நம்பர்ஸ் இருக்கும். அந்த நம்பர்ஸுகளை வந்து இணைக்கிறதுக்குரிய கோடுகள் போட்டால் இந்த மிட்டாஸ் நட்சத்திரம் தான் வரும். அப்படி முக்கியமான மந்திரங்களை இணைக்கக்கூடியது இந்த மிட்டாஸ் நட்சத்திரம். அவ்வளவு சிறப்பானது. நாம் பேப்பரில் வளையிறதோ அல்லது டாலராக செஞ்சு நம்ம கழுத்தில் போட்டுக்கிட்டாலோ, இன்னும் இந்த மிட்டாஸ் நட்சத்திரத்தை நம்ம எப்படி வேணாலும் மெடிடேஷனில் பயன்படுத்தலாம். அல்லது நம்ம அந்த மிட்டாஸ் நட்சத்திரத்தை அடிக்கடி போட்டு பார்க்கலாம் பேப்பரில், அல்லது கோலங்களாக போடலாம். இந்த மாதிரி எதுக்கு யூஸ் பண்ணாலும் மிக அற்புதமாக பலனளிக்கக்கூடியது இந்த மிட்டாஸ் நட்சத்திரம். இந்த மிட்டாஸ் நட்சத்திரம் ஆதி காலத்தில் சீனர்களால் பயன்படுத்தப்பட்டது. அதிகப்படியாக சீனர்களால் பயன்படுத்தப்பட்டது. இந்திய பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய மந்திரங்களில் வந்து அதிகமாக யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க. ரகசியங்கள், எந்திரங்கள், மந்திரங்கள் அதிகமாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் சீனர்கள் வந்து அதை வந்து சாதாரணமாக சொல்லிடுவாங்க. இந்த மிட்டாஸ் நட்சத்திரம் வந்து நீங்கள் இதை வந்து பயன்படுத்தும் பொழுது மிக அபரீதமான சக்திகள் வெளிப்படும் அப்படின்றதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
இது ரைட் பிரெயின் ஆக்டிவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜியில் ரைட் பிரெயின் ஆக்டிவேஷன் அப்படின்னு ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்குது. அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள்களுடைய தன்மைகள் எல்லாம் நம்முடைய வலது பக்கம் இடது பக்கம் மூளையில் பதிவாக இருக்குது. அந்த பதிவுகளை நாம் வந்து வெளியே கொண்டு வர்றது தான் இந்த தாந்திரிகம் அப்படின்றது. மந்திர தந்திர யந்திர சாஸ்திரம் அப்படின்றது சைக்காலஜி சம்மந்தப்பட்டது தான், மனோதத்துவம் சம்மந்தப்பட்டது தான். இப்படி நான் பல விஷயங்கள் பல ரகசியங்கள் பொதிந்தது தான் இந்த மிட்டாஸ் நட்சத்திரம். இந்த மிட்டாஸ் நட்சத்திரத்தை நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் வரைஞ்சி அதை அடிக்கடி மெடிடேஷனில் நம்ம வந்து பார்க்கும் பொழுதோ அல்லது அது டாலராக தங்கத்துலேயோ வெள்ளிலேயோ எதுலேயோ ஒன்று நீங்கள் வந்து டாலராக பயன்படுத்தி அதை உங்கள் கூடயே வச்சுக்கிறதுனால ஒரு சில தாந்திரிகங்கள் அற்புதமாக வேலை செய்யும். அப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த மிட்டாஸ் நட்சத்திரத்தை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.